ஏதோ இந்த நிலங்களையெல்லாம் வாங்கி போட்டு அங்கே அவுட்டரில் வாங்கி போட்டேன், அப்போ அந்த காலத்தில் போட்டது எங்கள் அப்பா சென்ட்டு முந்நூறுரூவாய்க்கு வாங்கி போட்டார் அப்படின்லாம் இப்போல்லாம் சொல்லுவாங்கல்ல. அன்னம் நவகவிதை வரிசைன்னு சொல்லி மிக அற்புதமான கவிஞர்களுடைய வரிசைகள் போட்டார். நா. விஸ்வநாதன், விக்ரமாதித்தன், வண்ணதாசன், கல்யாண்ஜி, அதெல்லாம் சிம்ஸ் ஆஃப் ஃபிலிம் ஃபிளெமிங் இருக்கா அப்படின்னா விருதுநகரில் ஒரு தட்டை இருக்குது, நான் உங்களுக்கு வாங்கி தர்றேன் அப்படிம்பாரு. ஆனால் டாம் கிளான்சி, நான் டாம் கிளான்சி வரிசையாக டாம் கிளான்சினுடைய முப்பது நூல்களையும் அவர் கடகடான்னு ஒப்பிப்பார். இதில் உனக்கு என்ன வேணும்? மதுரையின் பழைய பழைய புத்தக கடைகள், அதாவது பழைய புத்தக கடைகள் என்றால் புதிய புத்தகங்கள் விற்கக்கூடிய பழைய காலத்து கடைகள். அந்த மகிழ்ச்சியான நாட்களை பற்றி திரும்ப திரும்பவும் பே பேசிக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. மேலகோபுரவாசலில் மீனாட்சி புத்தக நிலையம், தானப்பொதலி தெருவினுடைய தெரு போய் மேலகோபுரவாசலை சந்திக்கக்கூடிய இடத்துல ஒரு இருட்டான ஒரு கடை. புஸ்தகங்கள் இந்த மாதிரி பளபளன்னு பெரிய ஏராளமான விளக்குகள் போட்டு நம்ம எடுத்து பார்க்குற மாதிரி அப்படியெல்லாம் இல்லாமல் அந்த காலத்து இந்த பர்மா தேக்கு பீரோக்களில் வச்சு பூட்டி தான் இருக்கும். அந்த இருளில் நமக்கு சரியாகவே என்ன புஸ்தகம் இருக்குது என்ன எதுன்னே தெரியாது. அந்த முதலாளி அப்படி சிரிக்காமல் அப்படி ரொம்ப சீரியஸாக உட்காந்துருப்பார் அவர். ஆனால் ப பதிப்புலகத்தினுடைய மிகப்பெரிய பிதாமகர் அவர். எல்லா பதிப்பகங்களும் சென்னையில் இருந்தப்போ மதுரையில் துணிந்து ஒரு பதிப்பகம் ஆரம்பித்தவர் மீனாட்சி புத்தக நிலையத்தினுடைய முதலாளி. அவன் ஜெ ஜெயகாந்தனை அறிமுகப்படுத்தினது, தி ஜானகிராமனை அறிமுகப்படுத்தினது, ஆசா ஞானசம்பந்தனை புஸ்தகங்கள் அனைத்தையும் போட்டது. எல்லாரும் நான் கல்லூரி காலங்களில் சிறு வயதில் அந்த கடைகளுக்கு போகும் பொழுது யாரோ அவரோட பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை அது ஜானகிராமனாக இருந்திருக்கலாம், ஜெயகாந்தனாக கூட இருந்திருக்கலாம். எனக்கு அடையாளம் தெரியாமல் நான் ஒரு கஸ்டமராக அந்த கடைக்கு போயிருந்திருப்பேன். அந்த கடையில் ஒருத்தர் வேம்புன்னு ஒருத்தர் வேலை பார்ப்பார். அவர்கிட்ட சொல்லி எடுத்து தர சொல்லணும், அவங்க பீரோவை திறந்து எடுத்து கொடுப்பாங்க. அப்படியாக இப்போ அற்புதமான பு புத்தகங்கள்லாம் அந்த கடையில் இரு இருந்தது. முத முதல்ல மக்கள் பதிப்பு அப்படின்னு மக்கள் வாங்குவதற்காக சில நேரங்களில் சில மனிதர்கள் ஜெயகாந்தனுடையதை அஞ்சு ரூபாய்க்கு போட்டாங்க. அந்த க அங்கே தான் ஆதவனுடைய என் பெயர் ராமசேஷன், தீஜாவனுடைய மலர் மஞ்சம், காகி ஆயுதம் ஆதவனுடைய காகித மலர்கள், எத்தனையோ புத்தகம். அதே போல் நல்ல தமிழில் எழுதுவது பேசுவதற்கு தமிழர்களுடைய புத்தகங்கள் ஐந்து ஐந்து ரூபா ஆறு ரூபாய்க்கெல்லாம். அதே போல் ஜெயகாந்தனுடைய புத்தகங்கள் மூணு ரூபா நாலு ரூபா.
அது முதலாளி நம்ம நம்மளை கவனிக்கிற மாதிரியே இருக்காது. ஆனால் அவர் எல்லா கஸ்டமரையும் கவனிச்சிருக்காரு. நான் ஒரு பத்தாவது பன்னெண்டாவது படிக்கும் பொழுதே கூட அவர் என்னை ஒரு பெரிய கஸ்டமராக மதித்திருக்கார். ஆறு ரூபா புஸ்தகத்துக்கு அறுபது பைசா தள்ளுபடி தந்திருக்காரு. நாலு ரூபா புஸ்தகத்துக்கு நாற்பது பைசா தள்ளுபடி தந்திருக்காரு. எல்லாம் நினச்சே பார்க்க முடியாது. இப்போ புத்தக திருவிழாக்களில் போகும் பொழுது அதே புத்தகத்தை என்னுடைய பெ மிகப்பெரிய ஒரு வேலையே இப்போ புத்தக கண்காட்சிக்கு நான் போ போனால் போய் ஒரு புத்தகத்தை எடுக்கிறது, மலர் மஞ்சத்தை எடுக்கிறது, எடுத்து விலையை பார்க்குறது. ஆஹா, நம்ம அந்த காலத்திலேயே வாங்கி போட்டோமே இதை ஏழு ரூபாய்க்கு. இப்படி ஏதோ இந்த நிலங்களையெல்லாம் வாங்கி போட்டு அங்கே அவுட்டரில் வாங்கி போட்டேன், அப்போ அந்த காலத்தில் போட்டது எங்கள் அப்பா சென்ட்டு முந்நூறுரூவாய்க்கு வாங்கி போட்டார் அப்படின்லாம் இப்போல்லாம் சொல்லுவாங்கல்ல. அதுபோல் இப்போ போய் பார்க்குறது, ஆ நம்ம பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கினதை இவன் இப்போ இரநூறுவாய்க்கு விற்கிறானா அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டு அடுத்த ஸ்டாலுக்கு போகிறது. இது இந்த மீனாட்சி புத்தக நிலையத்தினால தான் சாத்தியமாச்சு. அதே போல் அதே தெருவினுடைய இந்த பக்கம் எண்டில் மேலமாசி வீதி பக்கமாக என்சிபிஹெச், என்சிபிஹெச்சில் அதை விட சீப்பான புஸ்தகங்கள் எல்லாம் மூணு ரூபா, நாலு ரூபா, ரெண்டு ரூபா இப்படியாக எவ்வளவு பொ பொக்கிஷங்கள். ராகுல் சாங்கிருத்தியாயனுடைய புஸ்தகங்கள், ஊர் சுற்றி புராணம், சிம்ம சேனாதிபதி, போய் அள்ளிட்டு வர வேண்டியதுதான். இல்லாட்டி அள்ளிட்டு வரணும்னா கூட ஒன்றும் அவசியம் இல்லை, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு வந்தாலே அதுவே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதற்கு பிறகு கவிஞர் மீரா அன்னம் ஆரம்பித்தாங்க. இங்கே மேலமாசி வீதியில் ஒரு சந்துக்குள்ளே சென்ட்ரல் சினிமாவினுடைய எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கக்கூடிய சௌராஷ்டிரா சந்துன்னு ஒரு கல் சந்து, அதில் மாடியில் அதுவுமே ஒரு சிறிய போர்ஷன், இருட்டான ஒரு கடை. கவிஞர் மீரா எப்பவும் ஏதோ எழுதிக்கிட்டு எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அங்கே உட்காந்து ஏதாவது ப்ரூஃப் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இல்லை யாரோடையாவது பெரிய படைப்பாளிகள் கவிஞர்களோடெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. கடையில் போ நம்ம போய் ஏதாவது ரெண்டு புஸ்தகத்தை சத்தம் இல்லாமல் எடுத்துகிட்டு போனால் கூட அவருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் நமக்கு அதெல்லாம் பயம்ன்றதுனால அதெல்லாம் பில்லை போட்டுருவோம். அன்னம் நவகவிதை வரிசைன்னு சொல்லி மிக அற்புதமான கவிஞர்களுடைய வரிசைகள் போட்டானா விஸ்வநாதன், விக்ரமாதித்தன், வண்ணதாசன், கல்யாண்ஜி அதெல்லாம் போட்ட காலத்தில் அன்னம் நவகவிதை வரிசை அதை புஸ்தகமே ரொம்ப அழகாக இந்த கல்யாண பத்திரிகையெல்லாம் வர மாரி ஒரு நீட்ட வாக்கில் இருக்கும் அந்த புஸ்தகம். நார்மல் புஸ்தகம் சைஸில் இல்லாமல் அன்னம் நவகவிதை வரிசை, விதவிதமான புத்தகங்கள். அவங்களும் அப்படித்தான் எப்படியோ எப்படி கஸ்டமரை கவனிப்பாங்கன்னே தெரியாது. அவங்க படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எழுதிக்கிட்டே இருப்பாங்க கவிஞர் மீரா. ஆனால் தள்ளுபடி. அதே மாதிரி தான் அவங்ககிட்டயும் கந்தர்வன் புஸ்தகம், வேல ராமமூர்த்தி, வேல ராமமூர்த்தியினுடைய நீளும் ரெக்கைன்னு ஒரு புஸ்தகம் வேல ராமமூர்த்திக்கிட்டே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது என்கிட்ட இருக்குது. கவிஞர் மீராட்டை தான் வாங்கினேன். ஆறு ரூபாயோ என்னவோ, அதுக்கு அறுபது பைசா தள்ளுபடி போட்டு கொடுத்தாங்க. இப்படி ஒரு ப ப புஸ்தகங்கள் வந்து ஒரு வியாபாரமாக இல்லாமல் ஒரு பெரிய உன்னதமான ஒரு தொழிலை நம்ம செய்கிறோம். அப்போ இங்கே வர்றவங்க மிகப்பெரிய அறிவாளிகள் தான் வர்றாங்க. அவங்களுக்கு நம்மளால் ஆன ஏதாவது ஒரு சௌகரியத்தை செய்யணும் அப்படின்ட்டு அந்த புஸ்தகத்துக்கும் ஒரு முப்பது பைசா ஐம்பது பைசா எல்லாம் தள்ளுபடி கொடுத்த முதலாளிகள், புஸ்தக வியாபாரிகள். அதே போல் என்சிபிஹெச்சில் வேலை பார்த்த துரைப்பாண்டி ஒரு பஸ் ஸ்டாண்டில் பாரதி புக் புக் ஹவுஸ்னு ஒரு கடை வச்சுருந்தாங்க, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் பஸ் ஸ்டாண்டில். அங்கேயும் மிக அற்புதமான ப புஸ்தகங்கள்லாம் கிடைக்கும். சிறு பத்திரிகைகள், கிடைக்காத நூல்கள்லாம் உண்டு. ஆனால் நடத்த முடியாமல் அங்கேருந்து இடம் மாற்றி இடம் மாற்றி இரண்டு மூன்று இடங்கள் மாற்றி கடைசியில் அவர் இப்போ இந்த பிஸ்னஸை விட்டே போயிட்டார். இந்த க அந்த அற்புதமான அந்த கடை பஸ் ஸ்டாண்ட், பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இறங்கினோடனே ஒரு ஒரு பார்வை அந்த புஸ்தக கடையில் நுழைஞ்சிட்டு வருவது என்ற சந்தோஷம். அந்த பெரியார் பஸ் ஸ்டாண்டும் இல்லை இன்றைக்கி, அந்த அந்த பழைய அந்த புஸ்தகமும் இல்லை. அதுக்கு பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே, பஸ் ஸ்டாண்டு வாசல்லையே இருந்த பாரதி பு புத்தகாலயம் மிகச்சின்ன கடை, ஆறுக்கு ஆறு அந்த மாதிரி தான் இருக்கும், அஞ்சுக்கு அஞ்சு ஆறுக்கு ஆறு சைஸுக்கு தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே அவ்வளோ அற்புதமான பொக்கிஷங்கள்லாம் இரு இருந்துச்சு. கால வெள்ளத்தில் இந்த கடைகள்லாம் போயிடுச்சு. இப்போ ஆன்லைன் வியாபாரம், நம்ம வீட்டில் உட்காந்த மேனிக்கே வாங்கிறது என்பதற்கு நமக்கு வேண்டிய புஸ்தகத்தை என் இந்த உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் வாங்கிடலாம் அப்படின்றது மாதிரி ஒரு ச வசதிகள் இன்றைக்கி வந்திருக்கு. ஆனால் நம்ம போய் திடீர்னு ரொம்ப நாளாக இதை தேடிக்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி தான் இது இது கண்ணில் பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஆசையாக வீட்டுக்கு தூக்கிட்டு வர்றது இருக்குல்ல, அந்த மகிழ்ச்சி இன்றைக்கி குறைஞ்சி போச்சு. அதே போல் பழைய புஸ்தக கடைகள், பழைய புஸ்தக கடைகள் ரீகல் தேட்டரு அந்த பிரிட்டிஷ் பேக்கரி கிட்ட ஒருத்தர் கென்னடி புக் ஷாப்னு ஒரு பெட்டி கடையில் வச்சுருந்தார். ஆங்கில புஸ்தகங்கள் மட்டும் பழைய புஸ்தகங்கள் விற்பார். அவர்கிட்டெல்லாம் சொல்லி வைக்கணும். அவர்கிட்ட கேட்டோம்னா உடனே அவர் சின்ஸ் ஆஃப் லிப் ஃப்ளெமிங் இருக்கா அப்படின்னா விருதுநகரில் ஒரு தட்டை இருக்குது, நான் உங்களுக்கு வாங்கி தர்றேன் அப்படிம்பார். ஆனால் டாம் கிளான்சி, நான் டாம் கிளான்சி வரிசையாக டாம் கிளான்சினுடைய முப்பது நூல்களையும் அவர் கடகடான்னு ஒப்பிப்பார். இதில் உனக்கு என்ன வேணும் அப்படிம்பார். அப்படியான ஒரு கடை வச்சவங்க டெய்லி போய் அண்ணே வந்துருச்சா, சின்ஸ் ஆஃப் ஃபிலிம் வந்துருச்சா, இல்லை நான் இன்னும் விருதுநகர் போகலை, அடுத்த வாரம் போகிறேன், அடுத்த வாரம் போகிறேன், இப்படியாக சொல்லி வைத்து வாங்குவது. இன்றைக்கு நியூ சினிமா கிட்ட இருக்கக்கூடிய பழைய புஸ்தக கடைகளில் எல்லாருமாக சேர்ந்து ஒரே கடையில் அவர்களுடைய சரக்கையெல்லாம் வச்சு விற்கிறதாக சொல்கிறாங்க. பழைய புஸ்தகம் என்பது வெறும் பாட புஸ்தகங்கள் விற்பதாக சுருங்கிருச்சு. பழைய புஸ்தகங்களும் ஆன் ஆன்லைனில் யூஸ்டு புக்ஸ் அப்படின்னு வந்துருச்சு. ஆனால் நம்மளாக தேடுவது, நம்மளாக தேடி போய் வாங்கிறது ஒன்று, எப்போவோ தேடி இன்றைக்கி தேடாமல் இருக்கும்போது அது தானாக நம்ம கண்ணு முன்னாடி வந்து குதிப்பது ஒன்று. இப்படியான ஒரு மகிழ்ச்சியும் அனுபவத்தையும் தந்த புஸ்தக கடைகள், அதனுடைய நினைவுகள் என்றைக்கும் பசுமையானது, என்றைக்கும் மறக்க முடியாதது.